இன்றைக்கி வீடியோவில் white chicken gravy especially for appam and idiyappam எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாமா? ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 லவங்கம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு அன்னாச்சி பூ, அப்புறம் ஒரு கல்பாசி, இது எல்லாத்தையும் நல்லா மணம் வர வர வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன், 2 ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கண்ணாடி பதம் வரட்டும். வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லு போகிற வர நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா பச்சை ஸ்மெல்லு போய் வந்திருக்கு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 1.5 தக்காளி எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு 10 கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா உடஞ்சி குழஞ்சி வர வர நல்லா வதக்கிட்டே இருங்க. இந்த டைமில் இதில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். தென் ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடரையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா ஸ்மெல்லாம் போகிற வர நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லா மசாலாவும் நல்லா வதங்குற வர, ஒன்று கூடி வதங்குற வர ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இதோட மசாலா ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க 500 கிராம் ஆஃப் சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஸ்டிர் பண்ணிகிட்டே இருங்க. சிக்கனில் எல்லா சைட்லேயும் மசாலா நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சால்ட் ஆட் பண்ண மறந்துட்டேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் வெளியேற வர குக் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனில் இருக்க தண்ணி வெளியே வந்து அந்த தண்ணியெல்லாம் மறுபடியும் வத்துற வர வேக வச்சா சிக்கன் வெந்துருச்சுன்னா அர்த்தம். இப்போது இந்த ஒயிட் சிக்கன் கிரேவிக்கான பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பு, ஊற வச்ச கசகசா ஒரு டீஸ்பூன், 3லேருந்து 4 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணி இதுக்கு சிக்கன் கிரேவி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கன் கிரேவியோட கன்சிஸ்டன்சி எப்படி வேணுன்றது அளவுக்கு ஏற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்சி ஊற்றின பேஸ்ட்டும் மசாலாவும் நல்லா கலக்கிறபடி கலந்து விட்டுக்கோங்க.
தென் ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 2 சில்லியும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனல் டச்சுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் தூளையும் தூவி கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆப்பம், இடியாப்பம் கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள். இட்லி தோசை கூட இந்த கிரேவி சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.